வணக்கம் அன்பான நேயர்களே, மேச ராசிக்குரிய ஆனி மாத ராசி பலன்கள். சுறுசுறுப்பாக செயல்பட்டு சுற்றம் வாழும் மேசராசி நேயர்களே, ஆனி மாத கிரகநிலைகளை ஆராய் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பது யோகம்தான். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உடன்பிறப்புகள் வழியில் ஒரு நல்ல சம்பவம் நடைபெறும். லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் தொழிலில் லாபம் சிறப்பாக இருக்கும். என்றாலும் இந்த மாதம் சனி வக்ரம் பெறுவதால் ஒரு சில சமயங்களில் அதிக விரயமும் வருமானத்தில் தடுமாற்றமும் ஏற்படலாம். கவனம் தேவை. சனி வக்ரம் ஆனி 5ஆம் தேதி கும்ப ராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் வரும்போது தொழிலில் சில இடையூறுகள் வரலாம். பணிச்சுமை அதிகரிக்கும். பங்குதாரர்கள் விலகிக் கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவார்கள். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தகவல் தாமதமாக வந்து சேரலாம். எளிதாக முடிய வேண்டிய காரியங்களை கூட போராடி பெற வேண்டிய நிலை உருவாகும். உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுத்ததன் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதுபோன்ற நேரங்களில் சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது நல்லது. மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கும் முன்பாக யோசித்து செயல்படுவது அவசியம். பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க கைமாற்று வாங்கும் சூழ்நிலை ஏற்படலாம். கடகம் புதன். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் புதன் ஆனி 12ஆம் தேதி சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்கள் ராசி அடிப்படையில் பார்க்கும் பொழுது 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் பொழுது வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். இடம், பூமி சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் வைத்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தாய் வழி ஆதரவு உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் கெடுபிடி மாறும். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். கடகம் சுக்கிரன். ஆனி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குடும்பஸ்தானம் மற்றும் களத்திரஸ்தானத்திற்கு அதிபதியானவர் அவர். 4ஆம் இடத்திற்கு வருவது பொன்னான நேரமாகும். புதிய பாதை புலப்படும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார்கள். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து உத்தியோகத்திற்கான அழைப்புகள் வரலாம்.
ரிஷபம் செவ்வாய். ஆணி 27ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ரிஷப ராசிக்கு செல்கிறார். அவர் தனஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரத்தில் தனவரவு தாராளமாக இருக்கும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் திருப்தி தரும். வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்புகள் கைகூடி வரும். குடும்ப முன்னேற்றம் கூடும் நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியியல் முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு தாய்வழி ஆதரவு திருப்தி தரும். இந்த மாதம் துர்க்கை வழிபாடு துயரங்களை போக்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூன் 22, 23, 27, 28, ஜூலை 3, 4, 8, 9. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிரவுன்.